ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி பிரண்டை ஊறுகாய் தான் அரைக்க போகிறோம். என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. பார்க்கலாம் வாங்க. சீரகம், புளி, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி, தேவையான அளவுக்கு பூண்டு. அதுக்கப்புறம் வந்து நான் பிரண்டி க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ இதை எண்ணெயில் வதக்கலாம் வாங்க. இந்த அம்மா பார்த்தீங்களா, பக்கத்து வீட்டுக்காரம்மா கொஞ்ச நேரம் உங்கள் வீட்டாண்ட இருங்கம்மா, வராதிங்கன்னு சொன்னால் கூட இல்லை நான் வந்து தான் தீருவேன்னு ஒரு ஆய. இப்போ பாருங்க, அம்மாவுக்கு ஒரு முத்தா, பயங்கரமான முத்தா. ஒன்று என்ன இது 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 மட்டுமா, இன்னும் கொஞ்சம் அழுத்தி கொடுத்தா நல்லா இருக்குமே. அங்கே சிரிக்காது, இங்கே சீக்கிரம். ஐயோ ஒரே சின்னது கம்பிள்.
கம்பளி காதி.
அம்மா எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய். அம்மா பிளைன் கிஸ், பிளைன் கிஸ் கொடுமா. ம் இப்போ வந்து அம்மா வீடியோ எடுக்க போகிறேன், அமைதியாக இருக்கணும். ஓகே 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 சொல்லு, அவங்ககிட்ட ஓகே சொல்லு.
ஆ.
ஓகே ஓகே. இது மாதிரி தான் தொல்லை கொடுக்குறாங்கப்பா. வாங்க நம்ம போய் அந்த போய் பிரண்டிக்கு தேவையானதை வதக்கலாம். இ பாருங்களா, வராதான்னு சொன்னால் கூட நான் வந்தான் தீர்வு வந்து என்ன பண்ணுறது? கடாய் வச்சாச்சு, அடுப்பு பற்ற வச்சாச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, சீரகத்தை போட்டுக்கலாம். சீரகம் லைட்டாக அப்படியே பொரியும் போது காஞ்ச மிளகா அப்படியே ரொம்ப காஞ்ச மிளகா கருகு விடக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் நேரம் மாறுது பாருங்களா. அது மாதிரி அதில் பூண்டு பூண்டு இதெல்லாம் நம்ம போ எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. பூண்டு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பிரண்டை வந்து வாரத்தில் மினிமம் ஒரு ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிடணும், ஒன்று நல்லது. எலும்புக்கெல்லாம் அவ்வளோ வலு. நாங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்கப்பா, சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் எப்போ ஒரு தடவை தான் கிடைக்கும். நல்லா பூண்டும் இந்த இஞ்சியும் நல்லா வேகட்டும். எங்களுக்கு இங்கே பிரண்டை, அதுக்கப்புறம் மொ முடக்கத்தான், தூது தூது இலை, குப்பை மேனி எல்லாமே எங்களுக்கு இங்கே ஈஸியாகவே கிடைக்கும்.
பூண்டு நல்லா வதங்கட்டும். இதில் நமக்கு தேவையான அளவுக்கு புளி நான் இவ்வளோ எடுத்து வச்சுக்கிறேன். நமக்கு தேவையான அளவுக்கு புளி இவ்வளோ எடுத்து வச்சுக்கிறேன், அதில் போடுறேன். இது கூட பெருங்காயம். அந்த அம்மா பக்கத்து இருக்கிற அம்மா வேறு கூட சேர்ந்து கத்தின்னு இருக்கிறாங்க. அந்த அம்மாவை ஸ்டாப் பண்ண சொன்னால் கூட ஸ்டாப் பண்ணல. எனக்கு கொஞ்சம் பெருங்காயம் தேவைப்படுதுன்றதுனால கொஞ்சம் அதிகமாக போடுவோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கம்மியாக போட்டுங்க, அதிகமாக போடுங்கப்பா. இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனுக்கு போதும், அதிகமாக வேணாம். இப்போது நம்ம இந்த பிரண்டையை போட்டு வதக்கணும். நல்லா அதை வதக்கு வதக்கு ரொம்ப வாசனையாக இருக்குது. இதெல்லாம் அந்த அப்படியே அந்த இலையெல்லாம் ரொம்பவே அப்படியே துளுப்பு இலை மாதிரி இப்போ தான் துளுக்குது. நீங்கள் முதல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க பாருங்கள். மஞ் இந்த மஞ்சள் பொடி நம்ம சேர்க்கணும். சீரகம், பிரண்டை, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ம் இது நல்லா வதங்கணும். இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். நான் கல் உப்பு தான் எடுத்துனுக்கிறேன். எனக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். போதும், இவ்வளோ போதும். அதை வதக்கலாம். இது நல்லா இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெந்துச்சேன்னா அதுக்கப்புறமா இறக்கி ஆற வைக்கலாம். ம் இதை இப்போ மூடிட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். கொஞ்ச நேரம் பக்கத்து இருக்கிற அம்மா கிட்ட பேசணும். வெந்துச்சு, திறந்து பார்க்கலாம். அப்பளம் வேணுமா? அப்பளம் இருமா, ஒன்றும் அப்பளத்தை எதுவும் வரக்கல. இந்த அம்மாவை சமாளிக்கிறதுக்கு என்னால் முடியலப்பா. இப்போது இதை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஆற வைக்கலாம். இதை நல்லா அம்மியில் நல்லா அரைக்கணும். அப்போ தான் அப் நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம தாளிச்சிக்கலாம். நான் திருடணும் போய் தாளிச்சிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கடாய் சூடாகட்டும். அதை தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இதில் இதில் கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு கடுகு போட்டு உளுத்தம் பருப்பு போட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் நம்ம அதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இது பண்ணோம்னா அது நல்லா ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுன்னு கூட சாப்பிட்லாம். எலும்புக்கெல்லாம் நல்லது இது. எங்கே இப்போல்லாம் பழைய சமையல் யாரும் சாப்பிட்றது கூட இல்லையே. பார்த்தீங்கன்னா நல்லா கலரெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்க. இப்போ இது சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. நான் எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். ம் எனக்கு காரம் தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். காரம் வருது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ நம்ம எப்போ தேவையோ ரெடி ஆயிடுச்சு. பார்த்துக்குங்க, பிரண்டை ஊறுகாய் ரெடி. பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் நண்பர்களே.